Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஜான்வரி 30 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன கிளிம்ஸ் ஒன்று போட்டு முடிச்சிருந்தாங்க. இவ்வளோ நாளாக நீ கொடுத்த கிஃப்டெல்லாம் வந்து ஒரு நட்பு ரீதியாக கொடுத்துருக்க அப்படின்னு பார்த்தோம்னா, காதலில் கொடுத்துருக்க அப்படிங்கிறது இப்போ தான் புரியுது. ஸோ அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிவா வந்து சிந்துக்கு அந்த கிஃப்டெல்லாம் அவன் கொடுத்த கிஃப்டெல்லாமே திருப்பி கொடுத்துட்றான் அப்படின்றக்க அந்த இடத்துல முடித்தாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவ வந்து கல்யாணம் வரைக்கும் போயிட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவா அப்படிங்கிறதா பிளானாக வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ தானே வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிற அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து பைரவி நீ கட்டிக்கோமா ஆறுமுகத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அதுக்கான வாய்ப்பு அந்த வரையிலும் அந்த கல்யாண மேடை வரையில் போனால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படி தான் வந்து மூவ் பண்ண போகிறாங்க சீரியலை அடுத்தடுத்து தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி பண்ணிட்டா வந்து ஈஸியாக வந்து சிவாவோட லவ் ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் ஓனர் இருக்கார்ல, அவர் வந்து இப்படி வந்து நம்ம டாக்டரே வந்து லவ் பண்ணக்கூடாது, என்ன தகுதி இருக்குது அவனுக்குன்ட்டு அந்த மாப்பிள்ளையை கேன்சல் பண்ணிவிட்டு அவர் வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இப்போ சிந்து வந்து இவனை எடுத்துக்கிறதுக்கு ஆப்ஷன் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இதுக்கு அடுத்ததாக சிந்து பைரவி சீரியல் இப்படி இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.